நாட்டரசன் கோட்டை ஸ்ரீ கண்ணுடைய நாயகி அம்மன் கோயில் வரலாறு குறித்து இங்கே காண்போம். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கின்ற நாட்டரசன் கோட்டை என்கிற ஊரில் சுயம்புவாக வந்தவர் இந்த கண்ணுடைய நாயகி. நாட்டரசன் கோட்டை தெற்கில் 2 கிலோமீட்டர் தூரத்திலேயே காட்டுப்பகுதியில் பிரண்டைக்குளம், அல்லூர் என்றெல்லாம் கிராமங்கள் உள்ளன. அந்த கிராமத்திலிருந்து மோர் வியாபாரிகள் வியாபாரம் செய்ய மோர் எடுத்துச் செல்லும் பொழுது குறிப்பிட்ட இடத்தில் ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி அடிக்கின்ற காரணத்தால் மோரை இழந்து வெறும் கையுடன் திரும்பிச் செல்கின்ற நிலை உண்டானது. அதன் காரணமாக பயமும் குழப்பமும் கொண்ட அந்த மோர் வியாபாரிகள் சிவகங்கை அரசரிடம் சென்று அதை பற்றி சொல்ல அதற்கு ஒரு தீர்வு உண்டாக்குமாறு கேட்டார்கள். அதற்கு ஒரு நாள் முந்தைய இரவு அரசனின் கனவில் தோன்றிய அன்னை பிரண்டைக்குளம் கிராமத்தில் ஒரு பலா மரத்தின் அருகிலேயே பூமிக்கடியில் நான் இருக்கிறேன் என்று சொன்னார். அந்த கனவினை பற்றி அவர்களிடம் சொன்ன அந்த அரசர் அன்னை கனவில் சொன்ன அந்த இடத்திற்கு அவர்களுடன் சென்றார். பூமியை தோண்டுமாறு மன்னர் கூறினார். கடப்பாறையால் பூமியை தோண்டும் முயற்சியில் ஈடுபட்ட ஒருவருக்கு கடப்பாறை இடித்து அவர் கண்ணிலிருந்து ரத்தம் வெளியேறியது. அதை கண்ட இன்னொருவர் மேற்கொண்டு தோண்ட வேண்டாம் என்றும் தோண்டும் பணியினை தானே பார்த்து கொள்வதாகவும் கூறினார். கடப்பாறையை கண்ணில் அடிபட்ட அந்த நபர் அதை மறுத்து அவர் நானே மண்ணை வெட்டி அன்னையை வெளியே எடுப்பேன் என்று சொன்னார். அவ்வாறு அவர்கள் மண்ணை வெட்டி அன்னையை வெளிக்கொணர்ந்த பொழுது அவர் கண்ணில் பட்ட அடியும் மறைந்திருந்தது. ரத்தம் வெளியேறுவதும் நின்றது. அவருக்கு அவ்விதம் கண்ணை கொடுத்து அன்னைக்கு கண்ணாத்தாள் என்ற திருப்பெயரும் வந்தது. அதன் பிறகு தொடர்ச்சியாக பல சம்பவங்கள் கொண்ட வரலாற்றில் 1500 ஆடுகள் பலி கொடுக்கப்பட்டன. அவைகளில் 1499 ஆடுகளை பலி கொடுத்து அவைகளிலிருந்து ரத்தம் வெளியாகவில்லை. 1500வது ஆட்டை பலி கொடுக்கும் பொழுது அதிலிருந்து தான் ரத்தம் வெளியேறியது. கண் பிரச்சனை நீங்கவும், குழந்தை வரம் பெறவும், கல்வியில் முன்னேறவும், திருமண தடை நீங்கவும் இக்கோயிலுக்கு வந்து வேண்டிக் கொண்டால் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். அருள்மிகு ஸ்ரீ கண்ணுடைய நாயகி அம்மன் திருக்கோயில் சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கின்ற நாட்டரசன் கோட்டை என்ற ஊரில் அமைந்துள்ளது.